எனவே இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் பலருடைய பாராட்டுகளையும் நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியான நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் கிடைக்குங்க. இந்த நேரத்தில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையிலான தமிழ்ல குரோதி வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார துலாம் ராசி வார பலன்களுக்கு போகலாம். இந்த வார கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 5 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி 25ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்து இரண்டாவது மாற்றமாக ஜூன் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி 27 அன்னைக்கு புதன் பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சந்திர பகவானுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மாற்றமாக 10ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி 28 அன்னைக்கு சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. நான்காவது மாற்றம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதிங்க 2024ஆம் வருடம் புதன்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வந்து வைகாசி 30 அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறார். கடைசி மாற்றமாக ஜூன் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வந்து வைகாசி 31 அன்னைக்கு சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்கள் நீங்க முக்கியமாக யார் கூடயும் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் மிகச்சிறப்பான ஒரு உற்சாகமான வாரமாக கண்டிப்பாக நீங்க வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. நீங்கள் உற்சாகமாக ஆரம்பிக்கக்கூடிய செயல்பாடுகள் ஒன்று இரண்டுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் இழுபறி ஏற்பட்டாலும் புதிய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிப்பதற்கு நண்பர்கள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை காரணமாக நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இந்த வாரம் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கெத்தான ஒரு நாள். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த சில ஸ்தலங்களுக்கு இங்கே போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக ஆடைகள் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவசரப்பட வேண்டாம். போட்டிகள் நிறைய இருந்தாலும் எல்லா விதமான போட்டிகளும் நீங்கள் கலந்துக்குவீங்க. அதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல சூழலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. உங்களது சொத்துக்களை வந்து அபிவிருத்தி செய்வது தொடர்பான முயற்சிகளை இப்போது செஞ்சீங்க அப்படின்னா இந்த வாரம் அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. ஆரோக்கியம்தான் வாழ்க்கையின் உண்மையான செல்வங்க. அதை இந்த வாரம் நீங்க ஏற்றுக்குவீங்க. இதன் காரணமாக உங்க அலுவலக பணியில் மட்டுமல்ல, உங்களது ஆரோக்கியத்தை சிறப்பாக பாதுகாக்க உங்களது மன அழுத்தத்தை நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணி நீங்க வெளிப்படையாக உங்களது சுற்றத்தாருடன் நீங்கள் வந்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும்.
இந்த வாரம் நீங்க மன அழுத்தத்தை ஹேண்டில் பண்றது வேற விதத்துல உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. அதற்கு சிரிப்பு தான் அருமருந்தாக அமையும். இந்த வாரம் உங்களது நிதி நிலைமை வந்து நல்லாவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். பல வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்க லாபமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இந்த வாரம் உங்களது மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு கெத்தான வாரமாக உங்களுக்கு அமைகிறது. சரிங்க, வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்க சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா சொந்த தொழிலில் எதிர்பார்த்தபடி நல்ல லாபம் கிடைக்குங்க. உங்களுடைய பொறுமை காரணமாக நிறைய லாபகரமான சூழலையும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் கஸ்டமர்லாம் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணனாலும் சரி, கஸ்டமர்களை கவரணும்னாலும் சரி, நீங்கள் வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்காக அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய வாரமாக இந்த வாரம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் உங்கள் கூட்டாளி மூலமாக நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் எதிர்பார்க்கிற அளவுக்கு லாபம் கிடைக்காமல் போகலாம். அதனால நீங்கள் பொறுமையாக இருங்க. கலை சார்ந்த அன்பர்கள், கலைஞர்கள் எல்லாமே புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கு நிதானம் மற்றும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த வாரம் ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு சுமாரான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் சிந்தித்து செயல்படும் போது உங்களுக்கான நல்ல சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க அவசரப்படக்கூடாதுங்க. எந்த விதமான சூழ்நிலையும் அவசரப்படாமல் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்க நல்லா இருந்தால் தான் உங்களுடைய வியாபாரம் சிறப்பாக இருக்குங்கிறத புரிந்து கொள்ளணும். எனவே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கிறேன், அலுவலக பணிகளில் பணிபுரிகிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைங்க. நல்ல திருப்பங்கள் உண்டு.
அன்பர்களே, நமது Thulam டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அலுவலக பணிகளில் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கப்பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது பொறுப்புகள் வந்து கைமாறி உங்ககிட்ட வரும்போது சிறப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அலுவலக பணிகளை நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுவதற்கு அந்த ஒத்துழைப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப வேகமாக சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சில பேர் ரிசர்ச் சம்பந்தமான பணிகளை வந்து செஞ்சுருக்கீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச ரிசல்ட்டை இப்பொழுது கொண்டு வர முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதனால பாராட்டு கூடக்கூடிய அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். உங்களுக்கு ஓய்வு நேரம் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஓய்வு நேரத்தில் நீங்க ஏதாவது ஃபோனில் வந்து நீங்க சர்ஃப் பண்றது அல்லது திரைப்படங்களை பார்ப்பது போன்ற வேலைகளை செய்துட்டு இருக்கும்போது அது உங்களது உயர் அதிகாரிகள் அல்லது முதலாளிக்கு பிடிக்காமல் போகலாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அல்லது அந்த மாதிரி விஷயங்களை நாசுக்காக ஹேண்டில் பண்ணுகிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நேரம் சூப்பராக இருக்குங்க. உங்க காதல் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா இந்த நேரத்துல வந்து உங்க காதலரை வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்தலாம். அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான நல்ல முடிவை நீங்க எடுக்க முடியும். அந்த மாதிரியான விஷயங்களை இன்னைக்கு இந்த வாரம் நீங்க செய்வதன் மூலமாக உங்க விருப்பம் நிறைவேறுங்க. குடும்ப உறுப்பினர்களும் வந்து ஓகே சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது குடும்ப உறுப்பினர்கள், உங்களது வாழ்க்கை துணை என அனைவருடன் நீங்கள் வந்து மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை அனுபவிக்க முடியும். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதளவில் நிம்மதி கிடைக்குங்க இல்லற வாழ்க்கையில.
இதன் காரணமாக நீங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்ளலாம். அல்லது ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது அல்லது ஏதாவது விருந்து நடக்குது அப்படின்னா நீங்க போய் கலந்துக்கலாங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன தொல்லைகள் வந்தாலும் அதை வந்து நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில வந்து நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு சேமிப்பு உயருங்க. நீங்க கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய சில காரியங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்களது குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். நிதி வாழ்க்கையில சின்ன சின்ன நெருக்கடியில் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில வந்து மற்றவங்க முன்னாடி நீங்க சங்கடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. பணம் வரும்போது சேவிங்ஸ்ல நீங்க ஆர்வம் செலுத்திங்கன்னா தான் அது நிதி நெருக்கடி ஏற்படும் போது அதை நீங்க வந்து சிறப்பாக ஹேண்டில் பண்ண முடியும். குடும்ப உறுப்பினர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து உங்ககிட்ட கடன் உதவிக்கு பணமாக கேட்கலாங்க. அதை நீங்க நிறைவேற்ற தவறுனீங்க அப்படின்னா அதனால கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால சேமிப்பு அப்படின்றது குடும்பத்துல ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில வேலைகள் வந்து மாணவர்கள் வந்து படிப்பை தவிர எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் ஈடுபடுவீங்க. வீட்டு வேலைகள் கூட நீங்க உங்களை பெற்றோருக்கு உதவி செய்யலாம். இந்த வாரம் மாணவர்களுக்கு அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது பெற்றோருடைய பாராட்டுகளை நீங்கள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் கல்வி சம்பந்தமான உங்களது உயர்ந்த நிலையை குறித்து நீங்கள் கர்வம் கொள்ளக்கூடாதுங்க. அதை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். அதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஈடேறும். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மன் சன்னதிக்கு போயிட்டு செவ்வரளி மாலை சூட்டி வழிபட்டு வருவதும் சிறப்புங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளைய rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.